Hi friends, welcome to my channel Homemaker's Ideas. இன்றைக்கி வீடியோவில் ஒரு சிஸ்டர் இந்த மாதிரி குச்சி வெள்ளிக்கிழங்க நம்ம ஃப்ரெஷ்ஷாக இருக்கான்னு எப்படி பார்த்து வாங்குறது அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தாங்க. அதுக்கான வீடியோ தான் இது. இந்த மாதிரி கிழங்கு வாங்கும்போது மெயினாக நம்ம நோட் பண்ண வேண்டியது மேலே க்ரீன் கலரில் இருக்கக்கூடாது. இதில் பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா ஃபுல்லாக க்ரீனாக இருக்கும். ஒயிட் பக்கத்தில் வந்து க்ரீன் கலரில் இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அது கண்டிப்பாக பழைய கிழங்காக இருக்கும். அதே மாதிரி நிறைய வெடிப்பு இருக்கக்கூடாது. இப்போ பார்க்குற கிழங்குல பார்த்தீங்கன்னா அது ட்ரையாக தான் இருக்கும். ஏன்னா அது ஸ்டார்ச் கண்டென்ட் அதிகமாக இருக்கிறனால கட் பண்ணதுக்கப்புறமா அது ட்ரையாக இருக்கும், அவ்வளோதான். ஆனால் அதில் க்ரீன் இல்லாமல் வெடிப்பெல்லாம் எதுவும் இல்லை அப்படின்னா கண்டிப்பாக அது ஃப்ரெஷ்ஷான கிழங்காக தான் இருக்கும். அதே போல் இந்த கிழங்குல வந்து ரெண்டு லேயரில் ஸ்கின் இருக்கும். மேலே ப்ரௌன் கலர்லேயும் இருக்கும், அதுக்கு அடியில் இருக்கிறது வந்து பிங்க் கலரில் இருக்கும். அந்த பிங்க் கலர் இருக்கிற ஸ்கின் வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கணும். இப்போ அந்த ப்ரௌன் லேயரை வந்து பிரித்து எடுத்தீங்க அப்படின்னா உள்ளே இருக்கிற அந்த பிங்க் கலர் நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கிழங்கும் நல்லா ஃப்ரெஷ்ஷாக தான் இருக்கும். சப்போஸ் அது வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக பிங்காக இல்லாமல் ரொம்ப டார்க் கலர்லேயும் காஞ்சு போய் இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக அது வந்து பழைய கிழங்காக தான் இருக்கும். இந்த மாதிரி கிழங்கு நீங்கள் வாங்கும்போதே கடைக்காரட்டே கொடுத்துட்டு நீங்கள் கட் பண்ணி பார்த்துட்டு கூட வாங்கிக்கலாம். கட் பண்ணும்போது நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு, அதுவும் நீங்கள் இமீடியட்டாக யூஸ் பண்ண போகிறீங்க அப்படின்னா மட்டும் கட் பண்ணி வாங்குங்க. இல்லை நான் நெக்ஸ்ட் டே தான் யூஸ் பண்ணுவேன் அப்படின்ற மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக கட் பண்ணாதீங்க. கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா அந்த பால் இறங்கிட்டு அதே மாதிரி க்ரீன் கலரில் ஃபார்ம் ஆகும். அந்த மாதிரி க்ரீன் கலரில் ஃபார்ம் ஆகிடுச்சுன்னா அந்த கிழங்கு கண்டிப்பாக நம்ம வந்து சாப்பிட்றதுக்கு யூஸ் பண்ணக்கூடாது. இது போல் கட் பண்ணதுக்கப்புறமே பார்க்கும்போது நல்லா ஜூஸியாகவும் கட் பண்ணும்போதே வந்து அந்த பால் மாதிரி வடியும். அப்படி இருந்துச்சுன்னு சொன்னால் அது ஃப்ரெஷ்ஷான கிழங்காக இருக்கும். இந்த மாதிரி கிழங்கை நம்ம வேக வச்சோம் அப்படின்னா ரொம்ப சாஃப்டாக வெந்து வரும். இந்த கிழங்குல பார்த்தீங்கன்னாவே தெரியும், இந்த எட்ஜில் வந்து லைட்டாக ட்ரை தான் இருக்குது. அதில் கிராக் எதுவும் இல்லை, க்ரீன் கலர்லேயும் இல்லை. ஸோ அப்போ அது வந்து ஃப்ரெஷ்ஷான கிழங்கு தான். இந்த மெத்தடில் கூட நீங்கள் வந்து ஃப்ரெஷ்ஷான கிழங்கான்னு செக் பண்ணி பார்த்துக்கலாம். கத்தி வச்சு மேலே இப்படி கோடு போட்டுட்டு நீங்கள் எடுத்தீங்கன்னா அந்த ரெண்டு ஸ்கின்னுமே வந்து சேர்ந்த மாதிரி அப்படியே பிரிஞ்சு வரும். மெயினாக அந்த பிங்க் கலர் ஸ்கின் வந்து ஈஸியாக பிரிஞ்சு வரும். ஃப்ரெஷ்ஷாக இருக்கிற கிழங்குல மட்டும்தான் இந்த மாதிரி வரும். கொஞ்சம் கூட ட்ரையாக இருந்துச்சுன்னா அந்த கிழங்குல வந்து நீங்கள் இந்த பிங்க் கலர் ஸ்கின்னை வந்து எவ்வளோ ஈஸியாக பிரிக்க முடியாது. கட் பண்ணி கட் பண்ணி தான் எடுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த மாதிரி வந்ததுனாவே கிழங்கு வந்து நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்குன்னு தான் அர்த்தம். இந்த மாதிரி கட் பண்ணதுக்கப்புறம் நல்லா ஜூஸியாக இருக்கிற கிழங்கு அப்படின்னா அது வேகும்போது நல்லா சாஃப்டாக வெந்துடும். சாப்பிட்றதுக்கும் ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் வேக வைக்காமல் வெறுமனே இப்படியே கூட கட் பண்ணிவிட்டு சாப்பிட்லாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இதை வந்து நம்ம கண்டிப்பாக ஸ்டீம் பண்ணி தான் வேக வைக்கணும். ஸோ இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டு ஸ்டீம் பண்ணிக்கலாம். இதை வந்து மூடி வச்சுட்டு ஹையில் வச்சு தண்ணி கொதிக்கிற ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் மீடியமில் வச்சுட்டு ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் விட்டுறலாம். சாஃப்டாக வெந்துடும். இந்த கிழங்கு ஃப்ரெஷ்ஷாக இருக்குது அப்படின்னா நீங்கள் அப்படியே சாப்பிட்லாம், வேக வச்சு சாப்பிடலாம். இல்லைன்னா தோசை மாவு அரைக்கும்போது கூட போட்டுட்டு தோசையாகவும் செஞ்சு சாப்பிடலாம். இல்லைன்னா பொரியல் செஞ்சு கூட சாப்பிடலாம். ஆனால் அந்த கிழங்குல பச்சை கலரில் வந்துட்டுது அப்படின்னா அதை வந்து சாப்பிடக்கூடாது.
ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் போல் ஆயிட்டுது. பார்த்தீங்கன்னாவே தெரியும், கிழங்கு அப்படியே பிரிஞ்சு வந்துடும். நல்லா ஃப்ரெஷ்ஷான கிழங்குனா கண்டிப்பாக பிரிஞ்சே வந்துடும். அந்த அளவுக்கு சாஃப்டாக வெந்து வரும். காஞ்சு போன பழைய கிழங்கா இருந்துச்சுன்னு சொன்னால் ரொம்ப ஹார்டாகிடும். ஃபஸ்ட்டு இருக்கிறத விட ரொம்ப ஹார்டாகிட்டு ஒரு மாதிரி கிளாஸியாக இருக்கும். அந்த மாதிரி இருந்துச்சுன்னா அந்த கிழங்கை நம்ம சாப்பிடக்கூடாது. இந்த டவுட் கேட்ட சிஸ்டருக்கு கண்டிப்பாக டவுட் கிளியர் ஆகிருக்கும் நம்புகிறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். ஃபஸ்ட் டைம் என்னோடய வீடியோ பார்த்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.